இன்றைய மினி சுற்றுலா எந்த இடம் தெரியுதா? கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். நானே சொல்லிடுறேன். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுக்கா துளசியாப்பட்டினம். இதான் பாருங்கள், எப்படி எங்கள் ஏரியாவை பாருங்கள். இந்த மாதிரிலாம் துளசியாப்பட்டினம் இருக்கா என்று சில பேர் கேட்கலாம். எங்களுக்கு இது பழமை. பாருங்கள், அதாவது வளவனாறு பின்னாடி அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா வடக்கே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு ஆறு, இந்த பக்கம் கோரை. எவ்வளோ பார்க்க வியூ எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள், அமேசிங்காக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அந்த சூரிய ஒளியோடு எவ்வளோ அழகாக இருக்கா. இந்த மாதிரி ஏரியாலாம் எங்கள் துளசியாப்பட்டினத்துலையும் இருக்குது. வந்து பார்க்கலாம், நீங்களும் பார்க்கலாம், ஃப்ரீ தான், வந்து பார்க்கலாம். அந்த ஏரியாவில் வந்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். சைடு பக்கம் ஒரே கோரை, இந்த பக்கம் லெஃப்டில் ஒரே ஆறு, குருவிகள் கத்துற சவுண்டு, செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஒரே மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். காற்று சொல்லவே தேவையில்லை, அப்படி காற்று வரும். நல்ல ஒரு ரிலாக்ஸான ஒரு இடம். பாருங்கள் எப்படி எங்கள் ஏரியா, எப்படி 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 எப்படி. இதான் துளசியாப்பட்டினம் பாருங்கள்.
ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபி நாதரே இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில்.
உள்ளார துளசியாப்பட்டினத்துலேருந்து உள்ளார இந்த வளவனாறு ஓரமாக 3 கிலோமீட்டர் உள்ளே வந்து லாஸ்ட்டில் இங்கே பாருங்கள், இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் கோரை, எவ்வளோ பார்க்க அழகாக இருக்கா. வாங்க வந்து பாருங்கள், எல்லாம் ஃப்ரீ தான், அங்கே காசெல்லாம் கேட்க மாட்டோம், வந்து பார்த்துட்டு போகலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், எங்கள் ஊர் தான். வாங்க வாங்க, அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அழகாக பார்த்தீங்கன்னா. எப்படி நம்ம கேமராவில் நான் சுட்டது வீடியோ, அந்த பூவை எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கா. எல்லாமே அழகாக இருக்குது. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. அந்த க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன் பாருங்கள், அந்த பூவை எவ்வளோ அமேசிங்காக இருக்குது பாருங்கள். அடாடாடாடா, அந்த காற்றுக்கும் அதுக்கும் அந்த குருவி சத்தத்துக்கும் அடா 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 அடா, எப்படி தெரியுமா இருந்துச்சு. எல்லாம் இறைவனுடைய நாட்டங்க, இறைவனுடைய அழகான படைப்பு இந்த உலக படைப்பு. இது தாங்க நம்ம ஸ்கூட்டர். பாருங்கள், அந்த பக்கம் பாருங்கள், ஆற்றாங்கரையை பாருங்கள்.
மீண்டும் ஒரு முறை ஃப்ளவர் காட்டப்படுகிறது. எப்படி அமேசிங்காக இருக்கா? பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு இடம். நான் அந்த இடத்துல கீழே உட்காந்து எடுத்தேன். செடி கொடி பக்கத்தில், பூக்கள் மத்தியில். அடாடாடா, என்ன ஒரு என்ஜாய்மெண்ட்டு. இந்த மாதிரி லீவு நாட்களில் இந்த மாதிரி வந்துடணும், ஒரு ஏரியாவில் போய் பார்க்கணும். ஆமாம், நம்ம ஊர்லேயே அந்த மாதிரி எல்லா ஏரியாவும் இருக்கும். நம்ம போய் பார்க்க மாட்டோம். நம்ம வீட்டிலேயே இருக்கிறது பொழுதுனைக்கு அங்கங்கே பார்க்கணும், என்னென்ன ஏரியா இருக்குது பார்க்கணும். இந்த மாதிரி என்ன செய்யலாம், மாலை நேரத்தில் இந்த மாதிரி ஜாலியாக போயிட்டு வரலாம். ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போவீங்க, ஏன்னா வாய் சும்மா இருக்காது, அங்கே போய் சும்மாவும் இருக்க முடியாது. தண்ணி பாட்டில் கொண்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிடலாம், நல்லா அருமையாக இருக்கும். அடுத்த ஃபோட்டோவை பாருங்கள், வீடியோ பாருங்கள், எப்படி எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா? ஏன்னா அங்கே இருந்துச்சுங்க எங்கள் ஏரியாவில் பாருங்கள். ஏன்னா என் கேமராவில் கிட்ட எடுத்தேன், எவ்வளோ அருமையாக இருக்கா பாருங்கள். அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆற்றாங்கரைக்கு அந்த கோரைக்கு மத்தியில் இந்த ரோடு இடையில ரோடு இருக்கா, அவ்வளோ அருமையாக இருக்குது. காத்தோட்டமாக குருவி சத்தத்தோடு அந்த சவுண்டை நீங்கள் கேட்பீங்க பாருங்கள், கேட்குதா?
ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபி நாதரே இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில்.
இது போன்ற இன்னும் கூடுதல் செய்திகள் தர இருக்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க.